இசை உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். Sarvam TV மூலமாக நாம் கடந்த நிகழ்வுகளில் திருமுறை இசை மற்றும் tamil இசை பற்றி பார்த்தோம். இப்போது கிராமிய பாடல் பற்றிய சிறப்புகளை பார்க்க இருக்கிறோம். நம்முடன் அந்த சிறப்புகளை பகிர்ந்து கொள்வதற்காக செல்லாங்குப்பம் சுப்பிரமணியம் அவர்கள் வந்துள்ளார்கள். ஐயா வணக்கம்.
வரேங்க சார். வணக்கம் வணக்கம். Sarvam டிவிக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பான வணக்கம். உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள்.
என்னுடைய பெயர் வந்து Chellankuppam Subramaniyan. முழுக்க மண்ணின் மனம் சார்ந்த பாடல்களை இந்த உலகம் முழுக்க பறைசாற்றி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இப்பொழுது Sarvam TV வந்து இப்படிப்பட்ட ஒரு பாடல்களெல்லாம் வந்து பேட்டி எடுப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி, நல்ல வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க. வணக்கம்.
ஐயா, கிராமிய பாடல் என்ன, அதோட மண்ணிசை, அதோட உயிர் உணர்வு பாடல்களை பற்றி தெரியும்.
ஆமாம். ம்.
இப்போது இந்த நம்ம கிராமிய பாடலுக்குன்றது ஆங்கில வார்த்தையில் ஃபோக் சாங்குன்றது ஒரு வார்த்தையில் முடிச்சிடுவாங்க.
ஆமாம்.
ஆனால் நம்மளோட அந்த பெயர்கள் உச்சரிப்பு வந்து நாட்டுப்புற பாட்டு, நாட்டுப்பாட்டு, கிராமிய பாட்டு, நாட்டார் பாடல், வாய்மொழி இலக்கிய பாடல், அப்புறம் மக்கள் பாடல், மண்ணிசை பாடல், மரபு வழி பாடல், பாமரர் பாடல், பாரம்பரிய பாடல், ஏட்டு எழுத்து கவிதை, எழுதப்படாத கவிதை பாடல் என்ற இத்தனை பெயர்கள் உண்டு.
ம். ஆமாம். ஆமாம். ஏட்டில் எழுதப்படாத. ஆமாம்
இத்தனை சிறப்புகள் வாய்ந்த கிராமிய பாடல் வந்து எதையுமே நம்ம முதல்ல வணங்காமல் போகக்கூடாது.
ஆமாம், கண்டிப்பாங்க.
இயற்கைன்றது மெயின். அந்த இயற்கை சார்ந்த ஒரு பாடல் துவங்கி பாடல் பாடி துவங்கணும்.
சிறப்புங்க. சிறப்புங்க. அற்புதம். ஏன்னா இந்த உலகம் முழுக்கவே இயற்கையோடு தான் பின்னி பிணைந்திருக்குது.
நன்றி.
எந்த ஒரு உயிரினமாகட்டும் எல்லாமே வந்து இயற்கையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் மனிதர்கள் மட்டும்தான் வந்து இயற்கையை தவிர்த்துட்டு செயற்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
செயற்கையாக வாழ்ந்துட்டு.
அந்த வகையில் அற்புதமாக முதல் பாட்டு நீங்கள் சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இயற்கை பற்றி எத்தனையோ பாடல் வந்து எழுதப்பட்ட பாடல், எழுதப்படாத பாடல், எத்தனையோ பாடல் இருக்குது. அதனால வந்து வையம்பட்டி முத்துசாமி என்ற ஒரு அழகான ஒரு கவிஞர், அவர் எழுதிய ஒரு பாடல்.
ஆஹா,
இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. செயற்கை தெரியும் அப்போ அரிதா அரிதா, அந்த செயல்களில் மறைந்திருக்கும் துயரம் பெரிதா. இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா.
இப்படியும் பாடலாம். உள்ளத சொல்ல போறேன் நாட்டுக்கு நல்லத சொல்ல போறேன், உள்ளத சொல்ல போறேன் நாட்டுக்கு நல்லத சொல்ல போறேன், இந்த ஊரு உலகத்தில் உள்ளத வச்சு உள்ளத சொல்ல போறேன், நாட்டுக்கு நல்லத சொல்ல போறேன். இப்படி பாடலாம்.
ஆஹா.
பக்கத்து வீட்டு மரத்து இலை காத்துல பறந்து உங்க வீட்டுல விழுந்தா உங்க வீடு குப்பையாச்சுதுன்னு சண்டைக்கு வாரீங்க, நீங்க சண்டைக்கு வாரீங்க. பக்கத்து வீட்டு மரத்து நிழலு காத்துல விழுந்து உங்க வீட்டுல விழுந்தா உங்க வீடு குப்பையாச்சுதுன்னு சண்டைக்க வருவீங்க, நீங்க சண்டைக்க வருவீங்க. இப்படியும் பாடலாம். இப்படி இயற்கையான பாட்டு வந்து பாடிக்கிட்டே போகலாம்.
ம்.
அவ்வளோ பாடல்கள் வந்து
அதாவது பழங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், பூக்கள் இருக்குது.
ம்
இதை சார்ந்த ஒரு ஒரு பாடல்கள் இருக்கும்.
இருக்கும், எல்லாத்துக்கும் பாட்டு இருக்கு.
அந்த அந்த ஒரு சிறப்பு வந்து நம்ம பண்பாட்டு மண்ணிசை பாடலுக்கு உண்டு.
ஆமாம்.
அடுத்தது ஐயா, இப்போது நீங்கள் ஒரு ஒலியோட ஒரு உணர்வை வெளிப்படுத்துகிறீங்க.
ம் ம்
அதற்கு வந்து உச்சரிப்பு முக்கியம்.
ஆமாம்,
அதற்கு வந்து உச்சரிப்பு என்னென்னா, நான் மொழியை சொல்ல வரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
மொழி அப்படி இருக்கும்போது நம்ம tamil வாழ்த்து பாடல்னு ஏதாச்சும் இருந்தால் ஒன்று நீங்கள் பாடி காட்டினா
தமிழை பற்றி நம்ம வந்து விடிய விடிய எவ்வளோ பாடிக்கிட்டே போகலாம்.
பாடிக்கிட்டே இருக்கலாம்.
ஏன்னா நம்ம tamil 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 சொல்ல சொல்ல அமிழ்து அமிழ்துன்னு கேட்கும்.
ஆ, ஆமாம்.
அப்படிப்பட்ட tamil. ஏன்னா நாங்கள் எந்த நிகழ்ச்சி செய்தாலும், இலக்கிய மேடைகள் எந்த நிகழ்ச்சி பண்ணாலும் முதலில் இந்த கடவுள் வாழ்த்து, அதான் tamil வாழ்த்து.
ம் ம். வாழ்த்து
அந்த tamil வாழ்த்து பாடிட்டு தான் நாங்கள் இசை நிகழ்ச்சியை நான் வந்து ஆரம்பம் செய்வோம்.
துவங்குவீங்க. ஆ ஆ ஆ.
அப்படின்னா, வானம் என்னும் கூரை கீழே பூமி தோன்றி மனிதர் தோன்றி பேச்சு தோன்றும் போதே வந்த தமிழே வணக்கம், உன்னை வாயார பாடும்போது நாடே மணக்கும், எங்கள் நாவும் இனிக்கும். தமிழுக்கு வணக்கம்.
நன்றி ஐயா.
இப்படி tamil பாட்டுனா பாடிக்கிட்டே போகலாம், அவ்வளோ பாட்டு இருக்கு.
ஆ ஆ. அதாவது வலைதளமோ எந்த புத்தகங்க எழுதினாலும் கிராமிய பாட்டை வந்து பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் என்று சொல்லுவாங்க. தாலாட்டு பாடலேருந்து ஒப்பாரி பாட்டு வரைக்கும் சொல்லுவாங்க.
ஆமாங்கய்யா, ஆமாம்
அதில் நம்ம குழந்தை பிறப்புன்றது தாலாட்டு பாட்டு.
ஆமாம்.
அந்த தாலாட்டு பாட்டு ஒன்று பாடி நீங்கள் அதோட சிறப்பு சொல்லணும்.
என்னங்க, மனிதன் பிறக்கும் பொழுது வந்து பாட்டோட தான் அம்மா வயிற்றுலேருந்து இந்த குழந்தை வெளியே வரும்போது பாட்டோட தான் பிறகு.
ம். பொறக்குது.
அதன் பிறகு அதனுடைய சந்தோஷங்கள், துக்கங்கள், சடங்குகள் இதெல்லாம் போக இறுதியாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஓப்பாரில் போய் முடியும்.
ம். ஒப்பாரி பாட்டு.
இதுதான் மனிதனுடைய வாழ்வு.
வாழ்வு.
இதெல்லாம் நம்முடைய மக்களிசை பாட்டில், நம்முடைய தெம்மாங்க பாட்டில், நாட்டுப்புற பாட்டில் இவ்வளோ பாடல்கள் எல்லாம் கொட்டி வைத்திருக்கிறது.
ஆ. இருக்குது.
அது எல்லாம் பாடணும், மற்றவங்க பாடணும். அதை விட்டுட்டு என்னென்னோ பாடுறாங்க இன்றைக்கி. நம்ம அதை வந்து எதுவும் சொல்ல விரும்பல.
ஆமா, ஆமா.
ஏன்னா நம்மளும் பாடணும், மற்றவங்களும் பாட வைக்கணும். அப்படி எத்தனையோ பாடல்கள் வந்து மண்ணில் புதைந்து கிடக்கிறது.
ம். ஆமா, ஆமா.
அதெல்லாம் பாடணும். நீங்கள் அழகாக வந்து முதல்ல அந்த தாலாட்டு பாட்டு சொன்னீங்க பார்த்தீங்களா, எத்தனை தாலாட்டு பாட்டு பாடிக்கிட்டே போகலாம்.
ஆ. ஆ.
ஏன்னா தாலாட்டு அப்படி இந்த தாலாட்டு பாடுறதுக்கு முன்னாடியே வந்து அழகாக வந்து அவங்க வந்து அழகாக வந்து ஒரு ஆறாயிரம் பாடுவாங்க பாருங்க.
ஆ, அதுதான் ஐயா.
ஆமாம், ஏன்னா
ஐயா.
அந்த அம்மா வந்து 10 மாதம் சுமந்து பால் ஊட்டி சீராட்டி, அப்போல்லாம் கூரை வீடு இருக்கும், அந்த இரவான்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம்ஹ்ம். ம், ம்.
அம்மாவுடைய சேலையை வந்து அதில் பால் ஊட்டிட்டு அது தூங்க வச்சுட்டு கழனிக்கு போயிடுவாங்களாம்.
அதில கட்டி போயிடுவாங்க.
போயிட்டு அந்தி சாய் நேரத்தில் வர வரையிலும் அந்த குழந்தை தூங்குமா.
ஆஹா!
ஏன்னா பாட்டு அப்படி இருக்கும்.
ஆ. ஓ!
அப்பவே நம்முடைய முன்னோர்கள் எப்படி பாடிருக்காங்கன்னா, ஆரிராரோ ஓ ஆரிராரி ஆரிராரி ஆரிராரோ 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 மாடு மேய்க்க எங்கண்ணே நான் அனுப்ப மாட்டேன்டா, பாடுபட்டு நான் உழைச்சி பள்ளிக்கூடம் சேர்ப்பேண்டா, ஊருகட்ட தேசத்துல நித்த நித்தம் போராட்டம், செல்ல மகன் நீ வளர்ந்து சீர்திருத்த வேணுமடா, சீர்திருத்த வேணுமடா, ஆரிராரோ ஓ ஆரிராரி ஆரிராரி ஆரிராரோ ஆரிராரோ.
ஆஹ. அ, அ.
வெளியில சங்கு செஞ்சு பாலூட்ட முடியாது, தங்கத்துல தொட்டில் செஞ்சு தாலாட்ட முடியாது, வெளியில சங்கு செஞ்சு பாலூட்ட முடியாது, தங்கத்துல தொட்டில் செஞ்சு தாலாட்ட முடியாது, ஓலை குடிசை தாண்டா ஒரு முழப்பாய் தாண்டா, ஓலை குடிசை தாண்டா ஒரு முழப்பாய் தாண்டா, கூடும் கஞ்சியடா குடிச்சி நீ வளர்ந்துகடா, கூடும் கஞ்சியடா குடிச்சி நீ வளர்ந்துகடா, ஆரிராரோ ஓ ஆரி ராரி ஆரி ராரி ஆரி ராரோ ஆரி ராரோ ஆரி ராரோ ஆரி ராரோ ஆரி ராரோ ஆரி ராரோ. தூங்கு ராஜா, தூங்கு கண்ணு, தூங்கு. இப்படி வந்து நம்முடைய தாய்மார்கள்லாம் பாடின பாட்டு எத்தனையோ பாட்டு இருக்கு.
ஆ.
ஆனால் இப்போ வந்து இப்போ இருக்கிற தாய்மார்கள்லாம் வந்து எப்படி பாடுறாங்கன்னா, அந்த ஸ்ப்ரிங் கட்டில்னு இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
அந்த குழந்தை போட்டு விட்டு மேலே ஜங்கு ஜங்குன்னு ஆட்டி விட்றாங்க, மேலே எங்கேயும் ஆடுது.
ஆட்டி விட்டுறேன். ஆமா. அதுக்கு ஒரு செயற்கையான கிளுகிளுப்புலாம் ஏதாச்சும் ஒண்ணு.
ஏன் பண்ணிது அப்படி பண்ணிடுறாங்க.
ஆ.
இப்போ தாலாட்டு இப்படி போயிடுச்சு.
ஆமா, ஆமா.
அதெல்லாம் ஒரு உணர்த்தோட வகையில தான் இப்படிப்பட்ட அழகான ஒரு ஒரு நிகழ்ச்சி நீங்கள் வந்து செய்திருக்கீங்க.
ஆ. ஒரு நிகழ்ச்சிகள். ஆமா, ஆமா, ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
மகிழ்ச்சி ஐயா. இப்போ ஆரீராரோன்னீங்க. நீங்க.
ஆமாம்
கிராமிய பாட்டுக்கு முதல் இன்ஸ்ட்ருமெண்ட்டே இதுதான் நினைக்கிறேன் நானு. நாக்கு தான் நினைக்கிறேன்.
ஆமாம், இதுதான் தாய், இதுதான் முழு, இதுதான்.
ஆ.
இப்போ பாருங்க, நான் பாடினேன், நீங்கள் அழகாக தாளம் போட்டீங்க.
ஆ. ஆமா.
தாளம் போட்டு நீங்கள் அழகாக டைம் அழகாக நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, தாளத்தை கையில் வச்சிங்க.
தாளம். ஆமா, ஆமா.
இப்படிதான் வந்து நாட்டுப்புற இசை.
அது வந்து என்னன்னா, நான் தாளம் போட்டேன்.
ம்
என்னதான் இருந்தாலும் அது வந்து செயற்கை.
ஆ
அப்புறம் ஏதோ ஒரு உணர்வு இயற்கையாவே வந்துருது. நான் கையில தாளம் போட ஆரம்பிச்சிட்டேன்.
வந்து தானே வந்துடுது இல்லை, அதுதான் அதுதான் நம்முடைய மக்கள் இசை.
இப்போ சந்தம்னு வந்துட்டேன் ஐயா.
ம்
இப்போ சந்தம்ன்னா ஒரு வரிய போட்டு பாடுறதுக்கு முன்னாடி அதற்கு நம்ம தானேனோ தந்த நானேனோ ஏதாச்சும் ஒரு ஒன்று போட்டு அதை வந்து அதை ஒரு உருவத்தை கொண்டு வந்துடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறமா அதில் வரியை போட்டு பாடுவாங்க.
ம் ஆமாம்
இது எழுதப்படாத கவிதை என்று சொல்கிறாங்க இல்லைங்களா? இதுக்கு எதுக்குமே வந்து எழுதி இப்படி தான் பாடணும்னு இல்லாமல் அவங்கவுங்க அந்த வாழ்க்கை முறைகளை அப்படியே அதில் வார்த்தைகளாக கொண்டு வந்து பாடுறாங்க.
ஆமாங்க ஆமாம் பண்ணுவாங்க. அது காற்றாட்டு வெள்ளங்க, எது நினைக்கிறாங்களோ அதை அப்படியே பாடிக்கிட்டே போவாங்க.
ஆமாம், ஆமாம். பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. சிறப்பு.
அவங்க வந்து அப்படி ஆஹா ஓஹோன்னு அப்படி பண்ணாவே அது ஒரு அழகான ஒரு சந்தத்தில் அழகாக சிறப்பாக அமையும்.
சிறப்பானது. ஆமாம், ஆமாம்.
அதுதான்.
அந்த மாதிரி தாலாட்டு பாட்டில் வேறு ஏதாச்சும் இது வந்து ஒரு அம்மா பாடுறத தாலாட்டு பாட்டாக சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்பா பாடுற தாலாட்டு பாட்டு எதனா இருக்குதுங்களா?
அப்பா பாடுறதுக்கான தாலாட்டு பாட்டு எவ்வளோ பாட்டு இருக்குது.
அது ஏதாச்சும் ஒன்று பாடி காட்டுங்க.
தன்னானே தாரரா எங்கன்னே தாராரோ. அதுவும் ஆறாரோ தான் அப்படிதான் போகும்.
ஆறாறு தான். ஆமாம்.
ஆறாரோ ஆரிராரோ எங்கன்னே ஆறாரோ ஆரிராரோ அப்பாடிச்சாரோ அல்லியப்பூ செண்டாலே மாமே அடிச்சாரோ மல்லியப்பூ செண்டாலே யார் அடிச்சா சொல்லியழு எங்கன்னே யார் அடிச்சா சொல்லியழு ஆறாரோ ஆரிராரோ மகனே ஆராரோ ஆரிராரோ. இப்படி வந்து தலைவனும் பாடக்கூடிய பாடல் தாலாட்டுல இருக்கு.
பாடல் இருக்குது. அதில் வந்து அத்தையோ மாமனோ யாரும் அடிக்கலைனாலும் யாருன்னா அடித்தாங்களான்ட்டு குழந்தைய சமாதானப்படுத்துறதுக்கு அந்த ஒரு அழகான வார்த்தை.
சமாதானப்படுத்துறது. ஆமா, யாராச்சா சொல்லி எழு அப்படின்னு அந்த விஷயம்.
ஆ.
அது அது அதில் வந்து நாசுக்காகவும் சொல்லுவாங்க, உனக்கு வந்து அடுத்தது உனக்கு துணையா வந்து இன்னொரு பையன் பிறப்பான் அப்படின்னு சொல்லுவார், அப்பன் சொல்லுவார்.
கொண்டு வந்துட்டாங்க. ஆ. ஆமாம், ஆமாம். ஆ.
இப்படிப்பட்ட எத்தனையோ பாடல்கள் இருக்குது.
<laughs> அதாவது வாழ்வியலில் இப்போ தாலாட்டு பாட்டை பாடிட்டோம். தாலாட்டு பாட்டுக்கு அப்புறம் இந்த படிப்பு அவங்களோட ஒரு, அதாவது அதுக்கப்புறம் வளர்கிறாங்க, கல்வின்றது முக்கியத்துவம் வாய்ந்தது.
ஆமாம்,
அந்த விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் அந்த கல்வி சார்ந்த பாடல்கள்.
கல்விக்கு வந்து எத்தனையோ விழிப்புணர்வு பாடல் இருக்குங்க.
ம்.
கல்விக்கு சார்ந்த விழிப்புணர்வு பாடல் எத்தனையோ பாடல் இருக்குது. ஆனால் அது வந்து என்னென்னா பள்ளி மாணவர்களுக்கு வந்து அதிகமாக எடுத்து செல்ல மாட்டிருக்காங்க. இப்போ பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய மக்கள் இசை பாடலை தவிர்த்துட்டு எல்லாம் குத்தாட்டம் போட்டு சிறையிசையில் வந்த குத்தாட்டங்கள் போட்டுக்கிட்டு, ஆமாம், அந்த மாதிரி வந்து எத்தனையோ பாடல் இருக்குது.
ம், ம், ம். ம், ம். குத்தாட்டம். திரை இசையில். ஆ.
இப்போ கூட வந்து பார்த்தோன்னா நான் வந்து இப்போ ஒரு பாடல் வந்து கும்மி பாட்டு வடியில் வந்து ஒரு கல்வியாளர் ஐயா அவர்கள் எழுதிய ஒரு பாட்டு, பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் எழுதிய ஒரு பாட்டு, ஒரு கும்மி பாட்டு வடியில் தான் நானும் அந்த பாட்டு ஒன்று பாடிடுவேன்.
ம்ஹ்ம். ம், ம், ம். ம்ஹ்ம். ம், ம்.
இப்போ மாணவர்களுக்கு வந்து அதையே வந்து நீங்கள் ஒரு விழிப்புணர்வாக மாணவர்களுக்கு வந்து ஒரு நடனத்தோட பண்ணி கொடுக்கலாம்.
ஆ. ஆ.
அதில் எவ்வளோ விட்டுறாங்க.
ஆ.
எல்லாம் வந்து டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை, விளையாடு ஓமா புள்ள தில்லான்றாங்க. இது கல்லூரி பள்ளி மாணவர்கள் பாடுறாங்களே, பாட்டா இல்லை, எத்தனையோ பாட்டு இருக்குது, ஏன் மக்களுக்கான பாட்டு இருக்குது, அது பண்ணி வைக்கலாமே.
மாணவர்கள் பாடுறாங்க. ஆமா.
அது வந்து அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்குது. கல்விக்கு வந்து பாட்டு வந்தா நல்லா படிக்க வேணும் ஐயா, இந்த ஊரு செழிக்க வேணும் ஐயா, உறவு செழிக்க வேணும் ஐயா, நம்ம ஊரு செழிக்க வேணும் ஐயா, பல்லாண்டு படிச்சவங்க நம்ம பண்பாட்டை சொல்லணுங்க.
ம், ம்.
இப்படி பாடிக்கிட்டே போகலாம்.
பாடிட்டே போலாம். ஆ.
கல்வி சார்ந்த பாட்டு எத்தனையோ அப்படிப்பட்ட பாடல்கள்லாம் இருக்குது.
நெறைய இருக்கு, இருக்கு, இருக்கு. ரொம்ப நன்றி ஐயா.